லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
நான் இப்போ விஜய் சீமான் வந்து மோதல் ரொம்ப மும்முரமாகிட்டே இருக்குது. இப்போ அன்னைக்கு வந்து ஏன் வர சொன்னீங்க, நீங்கள் வந்தது பிறகு ஏன் கேட்குறீங்க, நிறைய பேர் பரவாயில்ல மக்களும் கேட்குறாங்க, ஊடகவியலாளர் கேட்குறாங்க, பொதுத்தளத்துலேயும் அதை கேட்குறாங்க.
ஆமாம்
அதுக்கு சரியான தக்க பதிலடியாக வந்து நேற்று ப்ரெஸ் மீட்டில் சீமான் சொல்லியிருக்காரு.
ஆமாம், சீமான் கொடுத்துருக்காரு. இப்போ நம்மளும் கூட வந்து சீமான் அவர்களை விமர்சிச்சிருந்தோம் இந்த விஷயத்தை.
ம்
ஆரம்பத்திலே வந்து தம்பி வா வா வாம்மா மின்னல் அப்படின்னு இவர் தான் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருந்தார்.
ம்
அதை நேற்றைய அந்த உரையாடலில் இப்படியான நம்ம வைக்கிற பல விமர்சனங்கள், எல்லாருமே வைக்கிற விமர்சனங்களுக்கு பதில் சொல்லும்படியாக சீமான் அவர்கள் வந்து சொல்லிட்டார்.
ம்
அதாவது நான் கூப்பிட்டேன், நல்லவனாக வருவான்னு பார்த்தா வந்து இப்படி கூடவே வந்து பல விலங்குகளை கூப்பிட்டு வர்றாரு. பெரியார் அண்ணான்ட்டு ஆரம்பித்து நம்ம எதை யாரை ஒழிக்கணும்னு நினைக்கிறோமோ, எந்த கருத்தியில் ஒழிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை தூக்கி சுமந்துட்டு வந்தால் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து போட்டு அடிச்சிட்டாப்புல. அதுவும் பயங்கரமான அடியாக போட்டு வெளு வெளுன்னு வெளுத்தார். அது சரிதான். அப்படி பார்த்தா சீமான் தான் வந்து விஜய் விமர்சிப்பதற்கான நியாயத்தை வந்து உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிறது.
இல்லை, இப்போ இது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு ஜனநாயக நாடு, எல்லாரும் ஆட்சிக்கு வரவங்க எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாரும் கொள்கை கோட்பாடு இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம் ஆ கொள்கை கோட்பாடு இருக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னா என்னங்க பொசுக்குன்னு அப்படி சொல்கிறீங்க?
எனக்கு உங்கள் மேலே பிடிக்கல, இல்லை இல்லை ஆமாம் இல்லை சொல்கிறாங்க. இப்போ இப்படின்னு சொன்னால் இப்போ ராமராவுக்கெலாம் வந்து தெலுங்கானாவில் கொண்டு வந்தவருக்குலாம் என்ன கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. இருந்த மூணு நாலு கட்சிகளாக இருந்தது.
ம்
முதல்ல வந்தார் ஃபேம் வேல்யூ வந்தார், அவர் வந்துட்டார்ல.
ம் ம் இல்லை, அதை தாங்க நம்ம முந்தைய தலைமுறை அப்படி இருந்தாங்கங்கிறதுக்காக இன்றைய தலைமுறை அப்படியே இருக்கணுங்கிறதே அபத்தமானதில்ல.
ஸோ மக்களுக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு ஏதோ ஒரு பேருக்காக ஒரு கொள்கை கோட்பாடு சொன்னாலும் ம் ம் சரி, இப்போ அவங்க விஜய் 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 தரப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, சரி கொள்கை கொள்கையும் கோட்பாடும் இருக்கிற திமுக அதிமுக இவங்களாம் என்ன பண்ணாங்க, இவங்களாம் பண்ணாத விஜய் பண்ணட்டும்.
கொள்கை உனக்கு என்ன சார் செய்வீங்க நீங்கள் நாட்டுக்கு என்ன செய்வீங்க? ஆ ம் இல்லை அவங்க செய்யலைங்கிற இல்லை அவங்க செய்யலைங்கிறனால தானே வந்து விமர்சித்து புதிய ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு கொஞ்சம் பேர் இயங்குறாங்க.
ம்
நீங்கள் பழையபடி அதே மாதிரி அதே வரிசையில் வந்து அதே கூட்டத்திலேருந்து அதே ஆள்களை அவங்களுடைய ஐக்கான்களை தூக்கிட்டு நீங்களும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இன்னொரு திராவிட கட்சி தானே உங்களுக்கு. இன்னொரு விஜய் வந்து இன்னொரு திராவிட கட்சி. தமிழினம் வந்து திராவிட சிறையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு துடிக்குது. சரி தானே. அடுத்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு உருவான ஒரு தலைமுறை, அரசியல் மையத்துக்கு களத்திற்கு வந்த தலைமுறை திராவிட பிடியிலிருந்து விடுபட்டு தமிழினம் தமிழினமாக ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிற இதில் துடிப்பில் வருது.
ம்
நீங்கள் பழையபடி வந்து அதை ம மடை மாற்றுறதுக்காக ஒரு சினிமா நடிகரை இறக்கி விட்டு மறுபடியும் அதே அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்னு ஆரம்பித்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அது திரும்ப மீண்டும் தமிழினம்
இப்போ விஜய்னா போலி திராவிடவாதின்னு சொல்கிறீங்களா, இல்லை அவரும் ஒரு திராவிடம் தான் அப்படின்னு சொல்கிறீங்களா?
இல்லை. விஜய்கிட்ட திராவிட இது தான் இருக்குது. இப்போ நமக்கு அதை வந்து உறுதியாக சொல்ல முடியல.
ஓகே.
அவர் வந்து நான் எனக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வந்து நான் விஜயை வந்து சந்தேகப்படுகிறேன்.
ம் ம்
விஜய் வந்து திமுகவுடைய ப்ராடக்ட் அப்படின்ட்டு அது வந்து அவங்களுடைய மாப்பிள்ளை சாரால் இறக்கிவிடப்பட்டு ஒரு ஷூட்டிங்காக அனுப்பி வைக்கப்பட்டவராக இருப்பார் அப்படின்னு என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுகிறது.
ம் ம்
தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம். ஒரு சதவீதம் இந்த இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறமும் விஜய் நின்றால் நான் விஜயை வந்து ஏற்றுக்கொள்வேன்.
ம் ஓகே. ம்
இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் ஒரு ஷூட்டிங், அப்பா ஷூட்டிங் முடிஞ்சுப்பா பேக்கப் அப்படின்னு கிளம்பி போனார்னா ப்ராடக்ட்டு இறக்கி விட்டது மாப்பிள்ளை சார் திமுக அண்ணா அறிவாலயத்தோட.
ம் இல்லை, தோத்தும் தொடர்ந்து இருந்தாருன்னா நம்புறீங்க?
தோற்றாலும் தொடர்ந்து அவர் களத்தில் நின்னார்னா அவரை வந்து ஓகே, அவர் வந்து அரசியல் களத்தில் இயங்குறதுக்கு தான் வந்திருக்காரு.
நான் தான் படமே நடிக்க மாட்டேன்னு முன்னாடியே சொல்லிட்டாரு.
இல்லை அதெல்லாம் சொல்கிறது தான் தான் சார். நான் வந்து விஜய் உதயநிதி சொல்லலையா, நாங்கள் வந்து ஐயையோ அரசியலா அதெல்லாம் எங்களுக்கு இல்லை சார். அதுக்காக வந்து எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு எவ்வளோ பேர் உயிர் தியாகம் பண்ணி இதை பண்ணி வர்றாங்க, தொண்டர்கள் இருக்காங்க. எனக்கு அரசியலுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை சார். எங்கள் குடும்பத்தில் அரசியல் ஒருத்தங்க இருந்தாங்கன்னா நாங்களும் வரணும்னு கட்டாயமாக இப்படிலாம் பேசினார். உதய இன்னைக்கு துணை முதல்வராக உட்காந்துருக்காரு, மகனை வர கூப்பிட்டு வந்து அடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சொல்கிறது தான். அது மாதிரி விஜயும் சொல்லுவார், நான் நடிக்கிறேன். இன்னொன்று வந்து விஜய் சொல்றார், நான் வந்து என்னுடைய திரைப்பட வருவாய் இதெல்லாம் விட்டுட்டு வந்தேன் அப்படின்ட்டு. வருவாய் விட்டுட்டு வந்தேன் வருவாய் விட்டுட்டு வந்தேன்னா என்னது, எதுக்கு விட்டுட்டு வர்றீங்க நீங்கள்? உங்களுக்கு வருவாய் முக்கியம்னா வருவாயை பார்த்துட்டு இருங்க, நடிச்சிட்டு போங்க. நாங்களும் ஒன்றும் கே கேட்கலையே. ஒரு சினிமாவிலேருந்து திரைத்துறையிலேருந்தே வந்து ஒரு கதாநாயகன் திரையில் அங்கே வந்து இப்போ மசாலா ஃபைட்லாம் பண்ணி கிராஃபிக்ஸ்லலாம் பறந்து பறந்து அடிக்கிற மாதிரி ஒரு நடிகரையாக நாங்கள் கேட்கோம். நாங்கள் தலைவனை எதிர்பார்க்கோம். நல்ல ஒரு தலைவர் வரணும் தமிழினத்துக்கு வழிகாட்டுறதுக்கு, தமிழினத்தை அடுத்த த இதுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு தலைவர்கள் வரணும்னு எதிர்பார்க்கோம். நீங்கள் சினிமா நடிக்கிறதுனா அதை விட நடிச்சுக்கிட்டு இருங்க. என்னமோ உங்கள்கிட்ட வந்து எல்லோரும் கெஞ்சி கெஞ்சி கதறி காலில் விழுந்து கதறி வா தலைவா வா வான்ட்டு சினிமா பாடலாம் என்ன சினிமா ஷூட்டிங்கா கூப்பிட்டாங்க இப்படி சொல்கிறதே வந்து இதானதுங்கிறேன். ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்காக தியாகம் செஞ்சோம். தியாகம்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க? படம் நடிக்கிறத விட்டுட்டு வரீங்க. இப்போ நாளைக்கே இந்த ஷூட்டிங் முடிஞ்சிட்டுனா படத்துக்கு நடிக்க போக போகிறீங்க, இல்லை மாற்ற போகிறீங்களா, இல்லை அப்படியே இருப்போன்னு அரை இதுவே என் சாசனம் இதுவே என் கட்டளைன்னா கொடுக்க போகிறீங்க. பிறகு இது ஒரு ஷூட்டிங். என்னுடைய உள்ளுணர்வு அப்படி தான் சொல்லுது. விஜய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ஒரு ஷூட்டிங். அது வந்து அந்த படம் முடிஞ்ச பிறகு அவர் களத்தில் இருந்தால் அவரை ஒரு அரசியல் தலைவராக நம்ம வந்து அங்கீகரித்து இது பண்ணலாம். இப்போ நம்ம அங்கீகரிக்கிறதுக்கு நம்ம என்ன பெரிய புண்ணாக்குகளா? நம்ம ஒரு பொதுமக்களின் பார்வையிலேருந்து நம்ம வந்து கவனிக்கிறோம் நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறது. மீண்டும் மீண்டும் இந்த தமிழினத்தை கொண்டு போய் இந்த திரையில் திரையரங்கத்தில் கொண்டு போய் அடைக்காதீங்கடா, அதை விட்டுட்டு நாங்கள் இப்போ தான் வர்றோம். அதை அதனால தான் அதை வந்து இந்த பசங்க பொன்னாடி நிற்கிறது, நடிகனை பார்க்குறதுக்கு எதுக்கு நிற்கணும் நம்ம அப்படி? ஆ ஓகே, அதே டிவியில் தெரிகிற மூஞ்சி தான் அங்கேயும் தெரிய போகுது. எதுக்கு அவ ஒரு கேரவனில் போகிறாரு, இங்கே நின்று கையை காட்டுறது வைக்கிறது, இதெல்லாம் அந்த எம்ஜிஆர் காலத்தோடு போட்டோம், எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தோடு போட்டோம். திரும்ப திரும்ப தமிழினம் வந்து இப்படி போய் சீரழியக்கூடாது. அந்த வருத்தத்தில் இருந்தால் நம்ம சொல்கிறோம். விஜய் மீது நமக்கு தனிப்பட்ட எந்த பகையோ வன்மமோ கிடையாது. அவர் ஒரு நம்மளை மாதிரியான ஒரு சராசரி குடிமகன் வரட்டும், அவரும் அரசியல் ஆசை வரலாம், அரசியலை செய்யணும்னு ஆசைப்படலாம், பதவியில் உட்காரணும்னு ஆசைப்படலாம், ஒருவேளை அவர் நல்லா கூட செய்யணும்னு ஆசைப்படலாம்.
ஏன்னா அதிக அளவில் பணம் சம்பாதிச்ச பிறகு உங்களுக்கு வந்து பணம் மீதான மோகம் இல்லாமல் கூட போகலாம், ஏதாவது செய்யணும்னு நினைக்கலாம், அது செய்கிறதுக்கான வழி இல்லாமல் இங்கே இதில் வரலாம். ஆனால் இது எல்லாமே விஜய்கிட்ட இருக்குமான்னா கெ கிடையாது.
இல்லை, நாளைக்கு விஜய் கொஞ்சம் நல்ல அளவில் வளர்ந்து அவர் ஒரு பெரிய ஆளாகி நாளைக்கு சீமானங்கிட்ட கூட அந்த கட்சியை கொடுத்துடலாம், நான் நீங்கள் பார்த்துங்க நான் படம் நடிக்க போகிறேன் அப்படின்னு போயிடலாம்.
ம் ம்
இல்லை சீமான அதிகாரத்தில் பங்கு கொடுக்கலாம்.
இது இதெல்லாம் ஏங்க காமெடி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சீமான் தான் சீமான் தான் இப்படி காமெடி பண்ணுவார், நீங்களும் வேறு காமெடி பண்ணுறீங்க.
இல்லை ம் இல்லை அப்படி தான் கேட்குறாங்க சார்.
ம் ஆ ஆ
அண்ணனுக்காக கொடுக்கட்டும், அவர் பார்த்துக்கிட்டோம் நான் படம் நடிக்க போயிடலான்னு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி செய்யலாம், அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறேன், வாங்க கூட்டி நம்ம ரெண்டு பேரும் இருப்போம் அப்படின்னு கேட்குறாங்க அவங்க.
ஆ அப்படின்னா அது வாய்ப்பில்லை ராஜா தானே. சீமான் சொன்ன வாய்ப்பில்லை ராஜா தானே. ஏன்னா நீங்கள் வந்து பெரியார் தூக்கிட்டு வந்திருக்கீங்க, அது நடக்காது. திராவிடத்தை தூக்கிட்டு வரீங்க, திராவிடமும் தமிழ் தேசியம் இருக்கன், திராவிடமும் தமிழ் தேசியம் எப்படி இருக்கண்களாக இருக்க முடியும்? ஒரு கண்ணில் வந்து நீங்கள் ஆசிட்டை ஊற்றி வச்சுக்கிட்டு ரெண்டும் ஒரே கண் அப்படின்னு சொன்னால் எப்படி சொல்ல முடியும்? அது முடியாது. சீமானுக்கு அதுக்கும் ஒத்து வராது. அப்போ நீங்கள் ஒன்று திராவிடத்தை கழட்டி விடுங்க. திராவிடத்தை நீங்கள் கழட்டி விட மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வியாபாரி. ஒரு திரைக்கலைஞனுக்கு என்ன தேவை? அவன் வந்து என் படத்தை தமிழை மட்டும் தான் பார்க்கணுன்னா சொல்லுவான், எல்லாரும் பார்க்கணுன்னா நினைப்பான்.
எல்லாரும் பார்க்கணும்.
அதை தான் நான் பண்ணுறேன். இப்போ அரசியலுக்கு வந்திருக்கேன், எல்லாரோடைய ஓ ஓட்டும் வேணும், அப்போ எல்லாரும் எனக்கு தேவை அப்படின்னா அவன் வந்து அப்படி தான் காய் நகர்த்துவாங்க. தமிழர்களுக்குத்தான் தங்களை வந்து தமிழர்களுடைய அரசியல் க கருத்துருவாக்க அரசியல் தான் ஆளணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். தமிழர் அல்லாதவருக்கு எப்படி அந்த எண்ணம் வரும்? அல்லது தமிழர் அல்லாதவர்கள் இந்த அரசியலை ஏற்றுக்கொண்ட பிரமுலினர் இருக்காங்கல்ல, அவங்களாம் இருக்காங்க.
ம்
ஆமாம், த தமிழ் த இவங்க பேசுகிறது வந்து நியாயமானது தான். இவ்வளோ நாள் நம்ம வந்து திராவிடத்தின் பேரில் இந்த மண்ணை ஆண்டுட்டோம், நம்மளுடைய சமூகம் தான் ஆளுது, நம்ம மொழிக்காரங்க தான் ஆள்றாங்க. இப்போ அந்த தமிழ் இனத்தைச் சேர்ந்தவர்கள் இப்போ விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்கங்கிற புரிதலோட நிறைய பிறமொழியினர் இருக்காங்க. தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள்ங்கிற புரிதலோட நிறைய பேர் இருக்காங்க. ஆமாம், உங்கள் கூட நாங்கள் ஒத்துழைக்கிறோம், எங்களுடைய சமூகத்தின் எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதித்துவத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து எங்களுக்கான பங்களிப்புகளை செய்யுங்க அப்படிங்கிற புரிதல் வந்து அவசியமானது. அப்படி இருக்கிறவங்க இருக்காங்க. அதாவது சீமான் அவர்களுடைய நேற்றைய இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, விஜய் விமர்சிக்கிறதுக்கான நியாயத்தை சொல்கிறாரு. அடுத்தது இன்னொன்று, திமுக உடைய இப்போ அவரை போய் சந்தித்த உடனே அதனால தான் வந்து விஜய் விமர்சிக்கார் அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கம் உருவாக்கப்படுதில்ல, அதுக்கு அதுக்கான இதாகவும் சொல்கிறாரு. அதில் வந்து ரொம்ப கொடூரமான பயங்கரமாக இருக்குது.
வார்த்தை
ஏன்னா ஆமாம், நெடுஞ்செழியனிடம் போகாமல் வந்து ஒரு கொடுஞ்சனியனிடம் போ போனதுனால தான் இவ்வளோ வீழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல.
கொடுங்க.
இதெல்லாம் எப்படி இப்படி பேசுகிற ஒருத்தங்களை வந்து எப்படி வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்க முடியும்? அந்த கருத்தே வந்து அதோட யாரை சொல்கிறாருங்கிறது தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது.
ம் ம்
ஊரர் அஞ்சு ரகசியம், யார் அந்த முதல் ஊழல்வாதி யாருங்கிறதும் தெ தெரியுது. யாரை சொல்கிறாரு? அந்த சொல்கிற நபர் வந்து எப்படி வந்து திமுக ஃபண்டு பண்ணும், ஃபண்டு பண்ணி இயங்க வைக்கும்? இந்த அடிப்படை, அதாவது ரெண்டு வகையான அரசியல் இருக்குதான். எதிரிகளை இவர்களே உருவாக்கி இவர்களே வந்து இயங்க வைக்கிறது அப்படிங்கிறதும் ஒன்று, வாக்குகளை பிரிக்கிற அரசியலும் இருக்குதான். ஆனால் இங்கே சீமான் பேசுகிறது வந்து திராவிடத்துடைய அடித்தள அரசியலே தகர்க்கிற அரசியல்.
அவர் அதை வந்து ம்
நிறைய பேர் ஒரு சந்தேகம் என்னன்னா, சீமான் வந்து எதிர்ப்பது திராவிட அரசியலை எதிர்க்கிறாரா, திமுகவை எதிர்க்கிறாரா?
ம் ம்
இது நிறைய பேர் கேட்குறாங்க. இது
திராவிடத்தை எதிர்க்கிறதும் திமுகவை எதிர்க்கிறதும் ஒன்று தான்.
ம்
இன்றைக்கி திராவிடத்தை பிடிச்சி வைக்கிற அதிமுகவை பிடிச்சி வச்சிருக்க, அதிமுகவில் வெறும் பேர் தான் இருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேர் தான் இருக்குது. வேறு யாருக்கிட்ட இருக்குது? திராவிடம் இந்த அண்ணா அறிவாலயத்தில் தான் இருக்குது. திராவிடம் பா பாதுகாப்பாக இருக்கணும், அதான் வந்து திராவிட கழகம், திமுக, இவங்க எல்லாமே ஒரே புள்ளியில் இயங்குறது. இந்த கருத்துருவாக்கத்தை பேசக்கூடியது யாருன்னு பாருங்கள், எல்லாம் திமுகவுடைய கருத்துருவாக்க அடியாட்கள் தான். அதிமுகவுக்கு மேலே கருத்துருவாக்க அடியாட்களும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. அது அது வேற ஒரு மாய உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது.
Face value.
ஆமாம், அங்கே வந்து திமுக தான் வந்து திராவிடத்தை அதை தூக்கி பிடிக்கிறதும் அதை வந்து வலுக்கட்டாயமாக திணிப்பதும் தமிழர்கள்ட்ட வந்து மீண்டும் மீண்டும் அழுத்துறது வைக்கிறது எல்லாமே திமுக தான். திமுகவை அடிக்கிறதும் திராவிடத்தை அடிக்கிறதும் ராமசாமியார் அடிக்கிறதும் ஒன்று தான், வேறு வேறு கிடையாது. அப்போ அந்த கட்டுமானத்தை தகர்க்கணும் அப்படிங்கும்போது தகர்த்தால் அது வந்து தமிழ் இனத்தின் எழுச்சி. அப்போ அதை எழுச்சியை செய்யக்கூடிய ஒருத்தனுக்கு வந்து திமுக எப்படி இது பண்ணும்?
இல்லை, திமுக வந்து நம்ம திராவிடமாக ஆரியமாக சொல்லிட்டு நம்ம சண்டை போட்டுக்கலாம், தமிழ் தேசியக்கிட்ட போகக்கூடாதுன்னு நினைக்கும் போது சீமான் வந்து இல்லை இல்லை திராவிடமும் தமிழ் தேசியமாக தான் நம்ம சண்டை போட வைக்கணுன்றது தோன்றாரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ம் ம் ம்
இல்லை, நம்ம திராவிடத்தை கூட சண்டை போட்டே ஆகணும், இப்போ நம்ம தான் அந்த இரண்டாவது இடத்துக்கு வரணும் அப்படின்னு நம்ம திராவிடத்தை ஒழிக்கணும்.
ம் இல்லை, திராவிடமும் ஆரியமும் திராவிடமும் ஒன்றா நிற்பாங்கங்க.
ம்
ரெண்டு பேருக்கும் பொதுவான எதிரி தமிழர்கள். அவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட வந்து ஒரு மோடி மஸ்தான் விளையாட்டை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாம்பு, இந்த கீரி பாம்பு ம மோத விட்டுறோம் மோத விட்டுறோன்னு வித்த காட்டுவான்ல, அதை மாதிரி இவர்கள் ஆரியர்களை காட்டி நம்மக்கிட்ட பூச்சாண்டி காட்டி இவர்கள் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழர்கள் விழிப்புணர்வு அடையும் போது இவர்கள் ரெண்டு பேரும் வந்து வெளிப்படையாக ஒன்று சேருவாங்க. அறிவாலய தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் வந்து பாருங்களேன் யார் கூட வந்து நெருக்கமாக இருப்பாங்க.
ம்
இப்போ த தமிழ் தமிழர் சார்ந்து விமர்சனம் பண்ணுறாங்க, அவங்கள வந்து வெறும் வன்மமாக அவர்களை பார்ப்பாங்க.
ம் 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 ம்
ஆனால் இவர்களால் ரங்கராஜ் பாண்டே கூட நெருக்கமாக இருக்கும், எச் ராஜா கூட நெருக்கமாக இருக்க முடியும், எஸ் வி சேகர் கூட நெருக்கமாக இருக்க முடியும். ஆனால் இவர்களால் வந்து ஒரு தமிழர் அரசியல் பேசுகிறவங்க கூட வந்து நெருக்கமாக இருக்க முடியாது.
நீங்கள் சொல்கிற எல்லாரும் திராவிடத்தை ஆதரிக்கிறாங்களே.
ஆமாம், அதான் இவர்களுக்கு வந்து ரெண்டு நுணுக்கமான இது. அவ ஆரியர்களுக்கும் தெரியும் தங்களுடைய பாதுகாப்பு திராவிடம் தானே, ஆரியர்களுக்கும் தெரியும். சும்மா மேலோட்டமாக இது வந்து மோதல்.
ம்
திராவிடத்துக்கு ஒரு ஆபத்துனா உடனே வந்து ஆரியர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த பிராமணர்கள், தெலுங்கு பிராமணர்கள், அவர்கள் வந்து பாதுகாப்பு பண்ணிட்டுருவாங்க.
ம்
மொழியின் அடிப்படையில் ஒன்றா நிற்பாங்க. இங்கே வெறுமனே வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, தெலுங்கர்கள் அப்படின்னா வேறு இந்த குறிப்பிட்ட பிரிவினர்கள் மட்டும்தான் அப்படிலாம் இல்லை. தெலுங்கர்களில் பல பிரிவு இருக்குது. மதத்தின் அடிப்படையில் இருக்காங்க, மொழியின் வேறு பிராமணர்கள் இருக்காங்க, தெலுங்கு இஸ்லாமியர்கள் இருக்காங்க, தெலுங்கு கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அப்படின்னு பல பிரிவுகள் இருக்காங்க.
ம்
எல்லாரும் வந்து மொழியின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்துடுறாங்க.
ஆனால் மொழியில் ஒன்றாந்துடுறாங்க அவங்க எல்லாரும்.
அங்கே அப்போ அவங்களுக்கு வந்து இதுதான் நம்மளுடைய பாதுகாப்பு, இதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது கணக்கு தான். அப்போ அந்த அடித்தளத்தை தகர்க்கக்கூடிய அரசியலை பேசுகிறவங்க தமிழர்கள். தமிழர்கள் அரசியலை வந்து திராவிடம் ஒரு காலமும் விரும்பாது. அப்போ சீமான் அவர்கள் வெளிப்படையாக அதை வந்து சொல்றாரு. விஜயை அடிக்கிறதுக்கான காரணத்தை சொல்றாரு, திமுகவை அடிக்கிறதுக்கு காரணம் மாறி மாறி திமுக. அப்போ வந்து பிஜேபியின் பி டீம் அப்படின்னு பிரச்சாரம் முன்னெடுத்தாங்க. அப்போ தனியாக நின்று அரசியல் செய்யணுங்கிறது, அந்த தனியாக நிற்கிறது சாத்தியமா இல்லையாங்கிறதெல்லாம் அடுத்த கட்டம். அது அது வெற்றியை கொடுக்குமா இல்லையாங்கிறது அதெல்லாம் விமர்சனங்கள் வேறன்னு வைங்களேன். ஆனால் இந்த ரெண்டும் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவன்னு ஒரு அரசியல் வரணும்னு நினைக்கிறவனுக்கு ஒரு உரிமை இருக்குது தானே. அவன் ஏன் வந்து உங்கள் கூட தான் வந்து சேர்ந்து நிற்கணுமா? அந்த தனியாக நிற்கிற பயணம் வெற்றியா இல்லையாங்கிறது அது போக போக தெரியும். இப்போ ஒரு ஆமாம், இப்போ ஒரு சதவீதம் வாங்கினாரு, சிரிச்சாங்க, நாலாச்சு எட்டாச்சு, இன்னும் கூடிக்கிட்டே தானே போகுது இந்த பயணம்.
ஆனால் அது ஒரு அரசியலாக முன்னெடுக்கிறார் அவர். ம்.
இன்றைக்கும் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், சீமான் போல் நாம் தமிழர் போல் தனித்து நிற்கிற திராணி இந்த அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கா? ஒத்த ரூபா செலவு பண்ணாமல், காசு வாக்குக்கு காசு கொடுக்காம நீங்கள் வந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கு திராணி இருக்கா சொல்லுங்களேன்? தேர்தலுக்குலாம் அஞ்சு பைசா வந்து வாக்காளர்கள் பணம் கொடுக்காம முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வாங்குறது சாதாரணம் கிடையாது.
இந்த மாதிரி பண்ணால் திமுக வாங்க முடியாதா?
தி திமுக வாங்க சொல்லுங்களேன், சேரை தூக்கிட்டு போயிடுவான் அண்ணன், வாழை வாழை கொலையை அத்து அத்து திருட்டு போகிறானுங்க. இதுதான் தொண்டர்கள், இதுதான் தொண்டர்களுடைய லட்சணம்.
இல்லை, இதில் ஒரு சந்தேகம் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள் வந்து எம்எல்ஏ வந்து நிறைய பேர் வந்து தெலுங்கு வந்து தாய்மொழியாக கொண்டு இருக்காங்க.
ம்
நாளைக்கு சீமானுடைய ஆட்சி காலங்கள் வரும்பொழுது தமிழ் தாய்மொழியை கொண்டவர்கள் வந்து ஒரு எம்எல்ஏ எம்பிலேருந்து அமைச்சர்கள் ஆகிட்டான், தெலுங்கு தாய்மொழியை கொண்டவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து உடன்பட்டு அவங்க கூடவே இருக்கிறதுக்கான சுமூகமான காலநிலை அமையுமா?
ம் ஆமாம், இருக்கலாம் தானே.
ம்
இப்போ அதை தானே சொன்னேன் உங்களுக்கு, அந்த மக்களுடைய அவங்களுடைய விகிதாச்சாரம் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ப அவர்களுக்கான ப இடங்கள் ஒதுக்கப்படும்.
ம் ம்
இப்போ அந்த மக்களை மொழி சார்ந்தவர்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளோ பள்ளிக்கூடம் தேவை, அவங்களுடைய தாய்மொழி அவங்க கற்றுக்கணும்ல. ஒரு நிறைய சிக்கல் இருக்குங்க.
ம்
இவங்க திராவிட அரசியலால் தமிழர்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அந்த பிறமொழியை சேர்ந்தவர்களுக்குமே பெரும் பாதிப்பு. அவர்களுடைய தாய்மொழியை அவங்க கற்றுக்க முடியாத நிலையை உருவாக்கி விட்டாங்கல்ல. இப்போ நான் என்ன வந்து ஒரு தெலுங்கராக நான் கருதினால் தானே வந்து என்னுடைய தாய்மொழி தெலுங்கு, நான் என் தாய்மொழியை படிப்பேன் அப்படிங்கிற எண்ணம் வரும். இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க புலம்பெயர் தமிழர்கள் இருக்காங்க, அவங்க வெளிநாட்டுக்கு போன பிறகும் வந்து அங்கே தங்களுக்கான தமிழ் பள்ளிக்கூடத்தை உருவாக்குறாங்க, நம்ம பிள்ளைகள் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்கல்ல. எப்படி அது உருவாகுது அந்த எண்ணம்? அவன் தமிழனாக கருதுறான், அதனால் அவன் தன்னுடைய தாய்மொழியை எப்படியா பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அடுத்த தலைமுறைக்கு ப கடத்தணும் அப்படின்னு விரும்புகிறான், செய்கிறான். இங்கே இருக்கிற பிறமொழியினர் தெலுங்கர்கள் கன்னடர்கள் தங்களை வந்து கன்னடர்களாகவும் தெலுங்கர்களாகவும் அவங்க பேச்சு மொழியில் இருக்குது, அவங்க தங்களை முதன்மையான அடையாளமாக அதை வச்சுருந்தா தானே அவங்க வந்து தங்களை எப்பா எங்களுக்கு கன்னடர்களுக்கு இத்தனை மக்கள் இருக்கோம், எங்களுக்கு ஸ்கூல் கட்டி கொடுங்க, எங்கள் தாய்மொழி வழி பள் பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னு கோரிக்கை வைக்க முடியும். அவங்க பொது நீரோட்டத்தில் தமிழர்கள் மாதிரி தங்களை வெளியே காட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ளே தெலுங்கர்களாக இருந்தாங்கன்னா அந்த அவங்க மொழி அழிஞ்சு போகும். நம்ம கேட்குறது வந்து தமிழர்களுடைய மீட்சிக்காக மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பிறமொழியினருடைய மீட்சிக்காகவும் தான் வந்து நம்ம பே பேசுகிறோம். நீங்கள் திராவிடத்தை ஒழிக்க வேண்டியது அவசியம் வந்து இதன் தான் முக்கிய காரணம்.
திராவிடம் தமிழர்களுக்கு மட்டும் எதிரானதல்ல, இங்கே இருக்கிற பிறமொழியினருக்கும் எதிரானது தான். அதை பேசி ஒரு குடும்பங்கள் அப்படி அவங்க வளர்றாங்களே தவிர்த்துட்டு மற்ற அந்த மொழிக்காரங்களுடைய இதுக்கு அவங்களுடைய தாய்மொழி இழப்புக்கு அது ஒரு காரணம் தான். அதனால் நம்ம வந்து விஜயை விமர்சிக்கிறோம். சீமான் அவர்கள் வந்து விஜயை போட்டு துவம்சம் பண்ணுறது இப்போ பேசுகிறதுக்கான காரணத்தை அவர் வந்து சொல்லிட்டார். அதில் எல்லாம் சிறப்பாக அந்த நியாயமானது. அது சீமான் சொல்கிறது சரிதான், விஜயை ஏன் விமர்சிக்கணும் அப்படின்ட்டு. என்ன இதை வந்து முன்னாடியே செஞ்சுருக்கணும். அதில் வந்து அண்ணாச்சி வந்து கொஞ்சம் கோட்டையை விட்டாப்புல, தம்பி தம்பின்னு தம்பியை வந்து கணிக்கிறதுல தவறிட்டாப்புல. அவர் வந்து த அண்ணன் அண்ணன்னு வந்து நல்லா வந்து முதுகில் குத்தி விட்டு போயிட்டார். அப்போ அந்த காயம் இருக்கத்தானே செய்யும், காயம் பட்ட புலியுடைய கோபம் வேதனை இருக்கத்தானே செய்யும். தம்பி வந்து தமிழர் அரசியலுக்கு வருவான், ஏன்னா அதுக்கேற்றாப்புல தானே ஆள போகிறான் தமிழ அப்படிலாம் வந்து பாட்டெல்லாம் போட்டு அப்படி ஒரு இதை கூ கூட்டினார்ப்புல. அப்போது ஆலோசனையெல்லாம் கேட்டிருப்பாங்க, வச்சுருப்பாங்க. அது ஆலோசனைலாம் கேட்டுவிட்டு அதில் சீமானையே வந்து எள்ளி நகையாடி நீ வந்து இதில் பேசினன்னா அப்போ அவருக்கு கோபம் வரதான் செய்யும். அப்போ போட்டு அடி.
சரி, விஜய்க்கு வந்து இவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்குது, இவ்வளோ செழிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் தான் முதல்வர்னு சொல்கிறாரு.
ம் என்னங்க அது, இதெல்லாம் என்ன என்னத்தை சொல்கிறது?
ஆனால் தான் வீட்டுக்குள்ளே ஒரு மர்ம நபர் வந்தது எப்படின்னே தெரியல அப்படின்ற.
அதை பார்த்தா எப்படி மொட்டை மாடி மொட்டை மாடி வரைக்கும் மொட்டை மாடி வரைக்கும் அதில் வேற த இவர் விஜய்க்கு வந்து ஓய் பாதுகாப்பு வேற.
மொட்டை மாடி வரைக்கும் போயிருக்காரு. வைப்பறி பாதுகாப்பு
இந்த பாதுகாப்பு எந்த லட்சத்தில் இருக்குன்னு வரீங்க?
உள்ளே அவ்வளோ செக்யூரிட்டிஸ் இருக்குது, ரெண்டு மூணு கேட் இருக்குது. இதையும் தாண்டி மொட்டை மாடி போனால் வேலையாட்கள் இருக்காங்க. இதையும் தாண்டி ஒரு மனிதன் எப்படி மொட்டை மாடி வரைக்கும் போயிருப்பாருன்னு தெரியல.
மேலே போய் இருந்திருக்கான், அவன் ஒரு நாள் முழு முழுக்க இருந்திருக்கான்.
இருந்திருக்காப்புல
அதுக்கு இவர் எதேச்சியாக மேலே போய் பார்க்க அதை ஒரே மந்தையில் இருந்த இரண்டு ஆடுகள் பார்த்து பதற மாதிரி, டேய் யார்ரா நீ இங்கே என்னடா பண்ணுறன்னு பதற இருக்காப்புல.
வாக்கிங் போய் போகிறாரு.
இது வந்து ஆபத்தானது. இப்போ நம்ம விஜய்ங்கிறதுனால நகைச்சுவையாக எடுத்துக்கிட வேண்டியதில்லை.
ம்
இந்த மாதிரியான பாதுகாப்பு குறைபாடு நல்லதல்ல, விஜய்க்கு நல்லதல்ல.
ம்
அது என்ன இவ்வளோ சிசிடிவி வச்சுருப்பீங்க வச்சுருப்பீங்க அப்போ அப்போ அந்த தொழிலாளர்கள் அந்த அந்த பணியாளர்கள் சந்தேகத்துக்குரியவர்கள், இதை கணிக்காம விட்டுருக்காங்க.
ம்
சரி, இதை வந்து அந்த பையனை இதை மனநலம் பாதிக்கப்பட்டவன் அல்லது ரசிகர்னு சொல்கிறாங்க, விஜய் பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்கான், அது கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவர், அவன் பேசின உடனே கண்டுபிடிச்சி நீங்கள் மற்றவங்கள சேர்த்தீங்க.
ம் வேறு யாராவது இருந்திருந்தால் இப்போ
இதை வேற ஒருத்தன் விஜயை பிடிக்காதவன் வந்துட்டான், அவன் என்னமோ பண்ணிட்டான்னா என்ன ஆகுறது என்ன ஆகுறது?
ம் அந்த நேரத்தில் விஜய்க்கான பாதுகாப்பு என்னவாக இருக்குது?
ஆகவே வந்து அவர் வந்து சினிமா நடிகராக இருக்கிற போதே கூடுதல் பாதுகாப்பு தேவை. இப்போ அவர் ஒரு அரசியல் பிரபலமாக மாறுறாரு, ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிறாரு, ஊரெல்லாம் வந்து அவருக்கு கூட்டம் திரளுது. அப்போ அவர் இன்னும் கூடுதல் பாதுகாப்போடு இருக்கணும். ஏன்னா கூட்டம் திரள்பவர்கள் யாரும் எல்லாரும் எப்படி ரசிகர்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. இப்போ இந்த பையன் கூட வந்து ரசிகராக இல்லாமல் வேற ஒருத்தனாக இருந்தோம்னா எவ்வளோ பெரிய சிக்கலை உண்டு பண்ணியிருக்கும்.
ம்
ஆகவே பாதுகாப்பு அவசியமானது, அதில் கவனமாக இருக்கணும். விஜய் நமக்கு பிடிக்க, அரசியல் பிடிக்க பிடிக்கலங்கிறத கடந்து விஜயோட இது பாதுகாப்பு முக்கியமானது, அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா விஜய்க்கு சிக்கல் வேற எங்கேயும் கிடையாது, அவருடைய ரசிகர்கள் தான். அவன் நடிகை நடிகன் பின்னாடி போய் நிற்கிறது ஆபத்தானது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். நீங்கள் விஜயை கூட வந்து அவர் வந்து ஒரு பெரும் இயக்கமாக கட்டமைச்சு அதிகாரத்தை கூட நோக்கி போட்டோம். உங்கள் பின்னாடி திரள்ற பசங்களை அரசியல் மயப்படுத்துங்க.
ம்
ரசிகனாக வைக்காதீங்க. இப்போ சீமான் முன்னாடி போகிறவங்கள வந்து சீமானுடைய ரசிக குஞ்சுகளாக இருந்தாங்கன்னு வைங்களேன், அதே அபத்தம் தான். அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்க மாட்டாங்க. சீமான் முன்னாடி வர்றவங்க, ஏன்னா சீமானுக்கு பிரச்சனையே அவரோட தம்பிமார்கள் தான். சீமான் ஒரு தவறை கேட்டாங்கன்னா முத முதல்ல அவ அவனை தான் போட்டு அடிக்கிறது, விமர்சிக்கிறது வைக்காங்க.
அவரே தவறாக போனாலும் இவங்க விட மாட்டாங்க போல இருக்குது.
ஆமாம், இம்மா சீமானுக்கு சி ஆமாம், இப்போ சீமான் ஏதாவது பார்க்க போகிறாரு வைக்காருன்னா அண்ணா அறிவாலயத்துக்கு போகிறாரு, துக்கம் விசாரிக்க போகிறோன்னா போட்டு விமர்சிக்கிறெல்லாம் யாருன்னு கேங்க.
அண்ணே உள்ளவானே ஏன் போனீங்கன்னு கேட்குறாங்க.
ஆமாம், போ கேட்குறெல்லாம் யார்? சீமானுடைய தம்பிமார்கள் தான். அவன் அப்பா அவன் அவன் ஏன்னா அவன் அரசியல் ரீதியாக இருக்கான். அது மாதிரி இளைஞர்கள் விஜய் பின்னாடி திரளக்கூடிய இந்த இளைஞர்கள் பெருங்கூட்டம், அதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரும் சொத்து.
பா
இந்த பசங்களை நீங்கள் அரசியல் மயப்படுத்துங்க. அந்த பசங்களை முதல்ல அதுக்கு முன்னாடி நீங்கள் அரசியல் மயப்படணும்ல. முன்னாடி வர பசங்களை அரசியல் மயப்படுத்துறதுங்கிறது அடுத்தது.
நீங்களும் அரசியல் ஆகணும் ஃபஸ்ட்டு.
முதல்ல நீங்கள் அரசியல் ஆகணும்ல. உங்களுக்கு என்ன அரசியல் இருக்குது? எவனா எழுதி கொடுக்குறத பேசுகிறதுக்கு இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு அரசியல் புரிதல் வேணும்ல. அந்த அரசியல் தெளிவுக்கு நீங்கள் வாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ரசிகர்களை தயார்படுத்துங்க. ஒரு பண்புள்ள ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குங்க. அதிகாரத்தை கூட பிடிங்க. மக்கள் தேர்வு பண்ணால் தானே, மக்கள் தேர்வு பண்ணால் நீங்கள் அதிகாரத்துக்கு போங்க. அதனால் உங்கள் பின்னாடி திரள்ற அந்த இளைஞர்களை சரியான வழிக்கு கொண்டு போகணும். இன்னொன்று கூடுதலாக அவருடைய பாதுகாப்பும் சரியாக இருக்க வேண்டும்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா.
ஆமாம்.
நன்றி.